இந்த வீடியோவை நீ பார்ப்பது சும்மா எதேர்ச்சியா இல்ல. உன் கூட நான் கொஞ்ச நேரம் பேசணும். உன் மனசு வேதனைப்படுறது எனக்கு தெரியும். என் மகனே, என் மகளே, உன் கண்களை மூடு. உன்னை சுற்றியுள்ள சத்தங்களையெல்லாம் மறந்துடு. உன் சிந்தனையை சிதறவிடாதே. மிகவும் அமைதியாக நான் பேசுற வார்த்தையை மட்டும் கேள். அடுத்த பத்து நிமிடங்கள் நீயும் நானும் மட்டும்தான். இது உனக்கான நேரம். இது உன் ஆத்துமா இளைப்பாறும் நேரம். ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளிவிடு. என் பிரசன்னம் இப்போது உன்னை சூழ்ந்து கொள்வதை உணர். நீ ரொம்ப பயந்திருக்கே, எதையும் சொல்ல வேண்டாம், நானே தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்குள்ள ஒரு பெரிய நடுக்கம் இருக்கு. ஏதோ ஒரு ஆபத்து உன்னை நெருங்குவது போலவும், ஏதோ ஒரு தீமை உன்னை தொடப்போவது போலவும் ஒரு உள்ளுணர்வு உன்னை பயமுறுத்துது. எனக்கு பாதுகாப்பு இல்லையோ, நான் தனியா மாட்டிக்கிட்டேனோ, என்னை காப்பாத்த யாரும் இல்லையோ அப்படின்னு உன் மனசு பதபதைக்குது. ராத்திரி படுத்தா கெட்ட கனவுகள் வருது. விழித்திருக்கும் போதோ இனம் புரியாத பயம் நெஞ்சை அடைக்குது. உன் குடும்பத்தை நினைச்சு பயப்படுற, உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைச்சு கலங்குற, உன் தொழிலை நினைச்சு, உன் உடல்நிலையை நினைச்சு, உனக்கு விரோதமா எழும்புற மனுஷங்களை நினைச்சு பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்க. ஒவ்வொரு நாளும் ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கு. நான் சொல்றது உண்மைதானே? கலங்காதே என் பிள்ளையே, உன் பயத்தை நான் பார்க்கிறேன். ஆனா நான் சொல்றேன், நீ பயப்படுற எந்த காரியமும் உன்னை மேற்கொள்ளாது. ஒரு தாய் தன் குழந்தையை மார்போடு அணைத்து பாதுகாப்பது போல நான் உன்னை என் செட்டைகளுக்குள்ளே மறைச்சு வச்சிருக்கேன். நீ அனாதை இல்ல, நீ பாதுகாப்பற்றவன் இல்ல. சர்வ வல்லமையுள்ள தேவன் நான் உன் காவலனாயிருக்கேன். இன்று உன் கண்ணீர் வீணாகப் போகாது. நீ சந்திக்க வேண்டிய அதிசயம் உன் வழிக்கு வந்துடும். உன் இருதய வேதனைக்கு நான் பதில் தர்றேன். பயம் என்கிற சிறைச்சாலையை உடைத்து தைரியம் என்கிற கோட்டைக்குள்ள உன்னை நான் கொண்டு வரப்போறேன். எந்த தீங்கும் உன்னை தொடாது. எந்த வாதையும் உன் கூடாரத்தை அணுகாது. இது வெறும் வார்த்தை இல்ல, இது உயிருள்ள வாக்குறுதி. இன்றைக்கு இந்த வார்த்தைகள் உன் ஆவியோடும் ஆத்துமாவோடும் கலக்கட்டும். இப்பதான் முக்கிய வார்த்தை வருது. இதை விட்டே போகாதே. உன் வாழ்வை முழுவதும் மாற்றும் வார்த்தை இது. இந்த நீண்ட நேரத்தை எனக்கு கொடு. உன் பயங்கள் ஒவ்வொன்றாக உன்னை விட்டு விலகுவதை நீயே பார்ப்பாய். கவனமாக கேள். வேதம் சொல்லுது, உன்னதமானவரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர் என்று. நீ இப்பொழுது என் நிழலில் இருக்கிறாய். சுட்டெரிக்கும் வெயில் உன்னை தாக்காது. பயங்கரமான புயல் உன்னை அசைக்காது. என் நிழல் உனக்கு அடைக்கலம். நீ எதை நினைச்சு பயப்படுற? உன் உடல்நிலைய நினைச்சா? திடீர்னு ஏதாவது நோய் வந்துடுமோ, படுத்த படுக்கை ஆகிடுவோமோன்னு பயப்படுறியா? நான் சொல்றேன், உன் சரீரம் என் ஆலயம். நான் அதில் வாசம் பண்றேன். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணுவதில்லை. நான் உன்னை குணமாக்கும் கர்த்தர். உன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை என் சுகமாக்கும் வல்லமை இப்போ பாய்ந்துகிட்டு இருக்கு. எந்த நோய் கிருமியும் எந்த பலவீனமும் உன்னை மேற்கொள்ள முடியாது. என் காயங்களினால் நீ குணமாகிற. பயப்படாதே, நான் உனக்கு ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தருவேன். அடுத்தது, உன் குடும்பத்தை நினைச்சு பயப்படுறியா? என் குடும்பத்துல நிம்மதி இல்லையே, சண்டை சச்சரவுகள் ஓயலையே, பிரிவினை வந்துடுமோன்னு கலங்குறியா? மகனே, மகளே, உன் குடும்பத்தை நான் கட்டி எழுப்புவேன். நீ கட்டின வீடு இல்ல, நான் கட்டுற வீடு இது. உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன். அவர்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் வீட்டு வாசல் படிகளில் என் இரத்தத்தை நான் தெளிக்கிறேன். அழிக்கும் தூதன் உன் வீட்டுக்குள் நுழைய முடியாது. உன் குடும்பத்திற்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் வீட்டிற்குள் இருந்த கூச்சல் குழப்பங்கள் இன்றோடு முடியுது. ஒரு தெய்வீக அமைதி உன் வீட்டுக்குள்ள நுழையுது. சில பேர் உனக்கு விரோதமா சதி திட்டம் போடுறாங்கன்னு பயப்படுறியா? என் முன்னேற்றத்தை தடுக்கிறாங்களே, என் பேரை கெடுக்கிறாங்களே, எனக்கு செய்வினை வைக்கிறாங்களே என்று பதறியா? என் அன்பு பிள்ளையே, என்னை மீறி எதுவும் உன்னை தொட முடியாது. மந்திரவாதம் யாக்கோபுக்கு விரோதமா நிற்காது. குறி சொல்லுதல் இஸ்ரவேலுக்கு விரோதமா நிற்காது. உனக்கு விரோதமா எழும்புறவர்கள் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படுவார்கள். அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார்கள், ஆனால் ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். நான் உனக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். வெண்கலக் கதவுகளை உடைத்து இரும்புத் தாழ்பாள்களை முறிப்பேன். உனக்கு விரோதமாக பேசும் ஒவ்வொரு நாவையும் நான் குற்றப்படுத்துவேன். நீ சும்மா இருப்பாய். கர்த்தராகிய நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். உன் பொருளாதாரத்தை நினைச்சு பயப்படுறியா? கடன் சுமை தாங்க முடியலையே, வேலை போயிடுமோ, தொழில் நஷ்டமாகிடுமோ, நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன் என்று தவிக்கிறியா? வானத்து பறவைகளை கவனித்துப்பார். அவைகள் விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை. ஆனாலும் நான் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறேன். அவற்றை விட நீ விசேஷித்தவன் இல்லையா? உன் தேவைகள் எல்லாம் எனக்கு தெரியும். சாக மாற்றுவேன். பயப்படாதே. உன் களஞ்சியங்கள் நிரம்பும். நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். இப்போ உன் மனசுக்குள்ள இருக்கிற அந்த தனிமைங்கிற பயத்தை பத்தி நான் பேசுறேன். எனக்குன்னு யாரும் இல்ல, கடைசி காலத்துல நான் அனாதையா நிப்பேன்னு நினைக்கிறியா? நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். உன் தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன். முதிர் வயது வரைக்கும் உன்னை தாங்குவேன். நரை வயது மட்டும் உன்னை சுமப்பேன். நானே உன்னை உண்டாக்கினேன். நானே உன்னை ஏந்துவேன். நானே உன்னை தப்புவிப்பேன். இருளான பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். என் கோலும் என் தடியும் உன்னை தேற்றும்.
உன் பயணம் இங்கதான் முடிவில்லை. அடுத்த நாட்களில் பெரிய கதவு திறக்கும். உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்கப் போகுது. இவ்வளவு நாளா நீ பயந்து முடங்கிப் போயிருந்த, ஆனா இனிமேல் நீ சிங்கத்தைப் போல தைரியமா நடைபோடுவ. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் வாழ்வின் அடைக்கலமானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று நீ சொல்லப் போற. உன்னை துரத்தின பயம் இப்போ உன்னை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதை நீ உணர்றியா? உன் நெஞ்சிலிருந்த பாரம் இறங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு லேசான உணர்வு உனக்குள்ள வருது. அதுதான் என் சமாதானம். உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன். உன் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. திருப்பாடல்கள் நூற்று இருபத்தி ஒன்று சொல்லுது, என் கண்கள் மலைகளை நோக்கிப் பார்க்கின்றன. எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். ஆம் என் மகனே, உன் உதவி என்னிடமிருந்து வருகிறது. நான் உன்னை காக்கிறவர். நான் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பகலில் கதிரவனும் இரவில் நிலாவும் உன்னை துன்புறுத்தாது. தீமை அனைத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் போக்கையும் உன் வரத்தையும் இப்போதும் எப்போதும் நான் காத்துக்கொள்வேன். இன்னும் ஆழமாக என் அன்பை உணரு. சிலுவையில நான் சிந்தின இரத்தம் உனக்காகத்தான். அந்த இரத்தம் உனக்கு ஒரு பாதுகாப்பு வேலி. சாத்தான் அந்த வேலியை தாண்ட முடியாது. நீ என்னுடையவன். நான் உன்னை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். உன் பெயரைச் சொல்லி நான் உன்னை அழைத்திருக்கிறேன். தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடக்கும்போது அவை உன்மேல் புரளுவதில்லை. தீயில் நடக்கும்போது நீ சுடப்படமாட்டாய். அக்கினி ஜுவாலை உன்னை பற்றாது. ஏனென்றால் நான் உன் தேவன். உன் எதிர்காலத்தை குறித்து நீ கலங்க வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்கும் என்ற கேள்விக்கு விடை என்னிடம் இருக்கு. உன் எதிர்காலம் நம்பிக்கையானது. உனக்காக நான் வைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கல்ல, அவை சமாதானத்துக்கேதுவான நினைவுகள். உன் முடிவு நம்பிக்கையுள்ளதா இருக்கும். இப்போ இந்த நிமிஷம் உன் பயத்தையெல்லாம் என் பாதத்துல இறக்கி வச்சிடு. ஆண்டவரே, என் எதிர்கால பயத்தை உன்கிட்ட தர்றேன். ஆண்டவரே, என் கடன் பயத்தை உன்கிட்ட தர்றேன். ஆண்டவரே, என் மரண பயத்தை உன்கிட்ட தர்றேன். ஆண்டவரே, மனுஷ பயத்தை உன்கிட்ட தர்றேன். சொல்லு, மனசுக்குள்ள சொல்லு, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் வாங்கிக்கிறேன். அதற்கு பதிலாக என் தைரியத்தை உனக்கு தர்றேன். ஆரம்பத்துல நீ பயத்தோடவும் நடுக்கத்தோடவும் வந்த. ஆனா அந்த பயம் இப்போ இருந்து உன்னை விட்டு நீங்கிவிட்டது. உன் கண்ணீர் இப்போ துடைக்கப்பட்டிருக்கு. உன் ஆத்துமா இளைப்பாறுதல் அடைந்திருக்கு. நீ பாதுகாப்பா இருக்க. நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறேன். இனி எந்த தீங்கும் உன்னை தொடாது. இதை நீ விசுவாசி, இதை நீ ஏற்றுக்கொள். நான் உனக்கு கொடுத்த இந்த வாக்குறுதி ஒருபோதும் மாறாது. வானமும் பூமியும் ஒழிந்து போம், ஆனால் என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை. உன் முழு நம்பிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக இப்பவே கமெண்ட்ல ஆமென்.
அப்படின்னு சொல்லு. நீ சொல்ற அந்த ஆமென் உன் விடுதலையை உறுதி செய்யட்டும். இனி ஒரு நாளும் துன்பம் உன்னை தொடாது. ஆமென்.